திருநீறு, குங்குமம் மற்றும் சந்தனம் இடுவதன் காரணங்கள் இறை வழிபாட்டில் மிக முக்கியமானது. எந்த கோயிலுக்கு சென்றாலும் திருநீறு, சந்தனம், குங்குமம் ஆகியவை நெற்றியில் இடுவதற்கு கொடுக்கப்படுகிறது. திருநீறு, குங்குமம் மற்றும் சந்தனமிடுவது ஏன் என்று இங்கு பார்ப்போம். திருநீறு திருநீரானது நல்ல அதிர்வுகளை ஏற்றுக்கொள்ளும் தன்மை வாய்ந்தது. அந்த வகையில் உடலின் முக்கிய பாகங்களில் திருநீறு இட்டுக்கொள்வது வழக்கம். மனித உடலிலே நெற்றி முக்கிய பாகமாக கருதப்படுகின்றது. அந்த நெற்றியிலேயே வெப்பம் அதிகமாகவும் வெளியிடப்படுகின்றது, உள் இழுக்கவும் பயன்படுகின்றது. சூரிய கதிர்களின் சக்தியை இழுத்து சரியான முறையில் உள்ளனுப்பும் அற்புதமான வேலையை திருநீறு செய்யும். அதனாலேயே திருநீரை நெற்றியில் இடுவார்கள். சந்தனம் சந்தனம் மூளைச்சோர்வை நீக்குகின்றது. சந்தனத்தை இரு புருவங்களுக்கும் இடையில் இடுகின்ற போது மூளையின் பின்பகுதியில் ஞாபகங்களை பதிவு செய்து வைத்திருக்கும் மூளை பின்புற மேடு என்னும் இடத்திற்கு ஞாபகங்களை சிறப்பான முறையில் அனுப்புவதற்கு இந்த மூளையின் முன் புரணி சிறப்பான முறையில் தொழிற்படும். நெற்றியின் இரு புருவங்களுக்கும் இடையிலுள்ள நெற்றி பொட்டிலே பட்டும்படாமலும் சுண்டு விரலை நேராக பிடித்தால் மனதில் ஒரு வகை உணர்வு தோன்றும். அந்த உணர்வை அப்படியே வைத்து தியானம் செய்தால் மன ஒருமைப்பாடு தோன்றும். சிந்தனை தெளிவு பெறும். எதையும் தெளிவாக புரிந்து கொள்ளும் நிலை தோன்றும். அந்த நெற்றி பொட்டு குளிர்ச்சியுடன் இருக்க சந்தனம் சரியான மருந்து. குங்குமம், மஞ்சள், படிகாரம், சுண்ணாம்பு இவற்றை கலந்து குங்குமம் தயார் செய்யப்படுகிறது. இவை மூன்றுமே கிருமிநாசினி பொருட்களாகும். இரண்டு புருவங்களுக்கு நடுவில் உள்ள பகுதியில் குங்குமத்தை வைத்தால் அமைதி கிடைக்கும். மனிதன் அதிகமாக சிந்திக்கும் போது சிந்தனை நரம்புகள் சூடேறி நெற்றி வலி, தலைபாரம், தலை சுற்றல் ஏற்படும். இதை தடுக்க நரம்பு மண்டலம் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். சந்தனம், திருநீறு, குங்குமம் இவைகளுக்கு குளிர்ச்சியூட்டும் தன்மை உண்டு. எனவே அந்த நரம்பு மண்டலம் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக சந்தனம் பூசி சந்தனம் காயாமல் இருக்க குங்குமம் இடுகிறோம். இவற்றை தரித்தால் புத்துணர்வும் புது தெளிவும் புதிய சிந்தனைகளும் உற்சாகமும் தோன்றும். உணர்ச்சியற்ற நரம்புகள் தூண்டப்படுகின்றன. நமது உடலும் மனதும் நிலை பெறவே இறை வழிபாட்டை மேற்கொள்கிறோம்.